உலக பொதுமறை திருக்குறள் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். திருக்குறள் எண்பத்து ஒன்று. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விளக்கம்: இல்லற வாழ்க்கை வாழ்வது என்பது விருந்தினரை பரிவுடன் வரவேற்கும் பண்பிற்காகவும் சமுதாயத்தில் ஒற்றுமையை வளர்க்கவும் என்பதே. எடுத்துக்காட்டு: ஒரு விவசாய குடும்பம் சிரமப்பட்டு அறுவடை செய்த பின்பு பெற்ற பயிரில் முதலில் விருந்தினரை போஜிப்பது தமிழர் பாரம்பரியமாகும். திருக்குறள் எண்பத்து இரண்டு. விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று. விளக்கம்: விருந்தினரை விலக்கி விட்டு தானாகவே சாப்பிடுவது, even if it's a medicinal necessity, is அவமதிக்கத்தக்கது. எடுத்துக்காட்டு: நோய்க்கு மருந்தாக இருந்தாலும் விருந்தினர் வந்தவுடன் முதலில் அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்பது தொன்மையின் நெறி. திருக்குறள் எண்பத்து மூன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. விளக்கம்: தனது வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை அன்றாடம் ஆற்றல் படுத்தி வரவேற்கும் மனிதனின் வாழ்க்கையில் வீழ்ச்சி இருக்காது. எடுத்துக்காட்டு: வந்த விருந்தினரை அன்புடன் போஜிப்பவர் மீது சமூகத்தில் எல்லோரும் மரியாதை காட்டுவர். திருக்குறள் எண்பத்து நான்கு. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல். விளக்கம்: அகமகலாமல் நடக்கின்ற வேலைகளை விட்டுவிட்டு முகம் மலர விருந்தினரை வரவேற்கும் இல்லம் உயர்ந்தது. எடுத்துக்காட்டு: அம்மா சமையலில் பிசுபிசுப்பாக இருந்தாலும் விருந்தினர் வந்ததும் முகமலர்ச்சி கொண்டு வரவேற்கின்றாள். திருக்குறள் எண்பத்து ஐந்து. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விளக்கம்: விருந்தினரை போஜிக்க வித்து போட்ட பின் மீதமுள்ளதை உண்பது கூட குலமதிப்பு தரும். எடுத்துக்காட்டு: ஒரு நல்ல தாய் விருந்தினர் சாப்பிட்ட பின்பே மீதமுள்ளதை குழந்தைகளுக்குத் தருவாள். திருக்குறள் எண்பத்து ஆறு. செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத் தவர்க்கு. விளக்கம்: பொதுவாக விருந்தினரை எதிர்நோக்கி இருக்கும் இல்லாளின் செயல் இறைவனுக்கே உரியது. எடுத்துக்காட்டு: அழைக்காமலே வந்த விருந்தினருக்கு கூட உணவு தயாரித்து தரும் இல்லம் சொர்க்கத்திற்கு வாயில் என்று கருதப்படுகிறது. திருக்குறள் எண்பத்து ஏழு. இணைத்துணைத் தென்பதொன் றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன்.
விளக்கம்: வேள்வியில் ஈடுபடுவதை விட விருந்தோம்பலுக்கு நிகரானது வேறு ஒன்றில்லை. எடுத்துக்காட்டு, வேள்வி என்பது யாகம், ஆனால் விருந்தோம்பல் என்பது புனிதமான தெய்வ சேவை எனக் கருதப்படுகிறது. திருக்குறள் எண்பத்து எட்டு. பரிந்தோம்பிப் பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாத்தார். விளக்கம்: விருந்தோம்பலை தவிர்த்து வேள்வியில் மட்டும் ஈடுபடுபவர் உண்மையில் பற்றற்றோர் அல்ல. எடுத்துக்காட்டு, விருந்தினரை உணராமல் யாகம் செய்யும் பின்னை அவர் தவம் செய்தாலும் வீண். திருக்குறள் எண்பத்து ஒன்பது. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. விளக்கம்: விருந்தோம்பலை செய்யாமல் இருப்பது செல்வந்தராக இருந்தாலும் ஒரு வகை வறுமையே. எடுத்துக்காட்டு, விருந்தோம்பலுக்கு முதலீடு செய்யாதவர் பணக்காரராக இருந்தாலும் மதிப்பில்லை. திருக்குறள் தொன்னூற்று. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. விளக்கம்: மணம் வீசும் அனிச்சம் கைகளால் தொட்டால் சுழலும் போல முகம் மாறி வரவேற்காத விருந்தும் சோர்ந்து போகும். எடுத்துக்காட்டு, விருந்தினர் வந்தபோது முகம் சுழிக்காமல் மனம் முழுவதும் வரவேற்க வேண்டும். Please subscribe, like, and comments.